படி படிக்கட்டு வீக்கா சார்?
அப்படியா?
அங்கிருந்து ஆனால் மலையில் சொல்லிட்டு சொல்ல முடியாது.
ஆமாம். டாக்டர் சார் பாருங்க இங்க. கேமரா நல்லா இருக்கு.
பப்ளிக்
ஆ, வாட்ஸ்அப் இருக்காங்க அந்த பப்ளிக்கு.
ஆண்டுகள் பலவாய் ஆண்டியின் கோலம், ஆண்டவன் வகுத்த சமதர்ம பாலம், கல்விக்கூடம் அத்தனையும் அவன் பேர் சொல்லும், கள்ளம் கபடம் இல்லாதவன் என்று ஊர் சொல்லும். நர்மதை ஆற்றின் கரையினில் பிறந்தான் காந்திபிரான், எழில் கங்கை நங்கை கரையினில் பிறந்தான் நேருபிரான், தென்பாண்டி நாட்டின் வைகை நதி கரையினில் பிறந்தான் கர்ம வீரன் என்று சொல்லுவார்கள். ஆகவே சத்துணவிற்கும் மதிய உணவிற்கும் குழந்தைகளுக்காக இலவச உணவு திட்டத்தை அமுல்படுத்தி இலவச கல்வியை தோற்றுவித்து ஒரு ஏழை பங்காளனாக, ஒரு உண்மை விளம்பியாக, கரைபடியாத கரங்களுக்குரிய தலைவனாக விளங்கிய பெருந்தலைவர் காமராஜர் பிறந்த நாளை இன்றைய தினம் நான் இங்கே டாக்டர் ஜான் குமார் போன்ற எங்களது நிர்வாகிகளோடு, கவுடர் ராஜேந்திர கவுடர் போன்ற அத்தனை பேரோடு இங்கே விழாவாக நாங்கள் கண்டு கொண்டிருக்கிறோம். ஒசூரிலிருந்து நான் நாங்கள் இதை கண்டுகொண்டிருக்கிறோம். பெருந்தலைவர் காமராஜர் போல ஒரு தலைவரை பார்க்கவே முடியாது. அதனால் தான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் எனது தலைவர் காமராஜர் என்று சொன்னார். எனது குருநாதர் பேரறிஞர் அண்ணா என்று சொல்லியவர் தலைவர் காமராஜர் என்று சொன்னார். ஆகவே அப்படிப்பட்ட ஒரு தலைவர், அவர் வாழ்ந்த தமிழகம் என்று சொல்லும் பொழுது உலகமெல்லாம் பெருமையை கொள்கின்ற அளவிலே ஒரு ஊழலற்ற, ஊழல் இல்லாத ஒரு ஏழை பங்காளனாக வாழ்ந்த ஒரு கர்ம வீரர் தான் காமராஜர். என்னுடைய நினைவாற்றலிலே எனது பெரிய தந்தையார் சுதந்திர போராட்ட தியாகி, எனது தந்தையார் மொழி போராட்டத்திற்காக சிறை சென்றவர். எங்களை என்னை சின்ன பையன் ஸ்கூலில் படிக்கும்போது கூட்டு போய் நேரில் பார்த்தப்போ அவர் என் பெயரை கேட்டுவிட்டு அடுத்ததாக எனது தந்தையாரையும் பெரிய தந்தையாரையும் திட்டினார். ஸ்கூல் நடக்கிற நாட்களில் நீங்கள் கூட்டு வந்திருக்கீங்க என்னை பார்க்கறதுக்கு, இந்த தவறை இன்னொரு முறை செய்யாதீர்கள் என்று சொன்னார். அப்படிப்பட்ட தலைவர், கல்விக்காக கல்வியினுடைய வளர்ச்சிக்காக வாழ்ந்து மறைந்த தலைவர். அந்த தலைவருடைய பிறந்த நாளில் இன்றைய தினம் எப்படி புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் சத்துணவு தந்த சரித்திர நாயனாக அழைக்கப்பட்டாரோ, வாழ்ந்தாரோ, சத்துணவு திட்டத்தை கொண்டு வந்தாரோ, அதை ஊக்கப்படுத்துகின்ற அளவில் அம்மா முட்டை மற்றவர்களெல்லாம் கொடுத்த அந்த சத்துணவத்திற்கு மெருகூட்டினார்களோ, அந்த தலைவர்கள் போலவே இன்றைய தினம் தமிழகத்தினுடைய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இன்றைய தினம் பாராட்ட வேண்டும். காலை சிற்றுண்டி உணவை இந்த மாணவ மாணவியர்களுக்காக அறிமுகப்படுத்தி வைத்திருக்கிறார். அந்த தலைவர்கள் வழியிலே அவர்கள் செய்ததை நான் நெஞ்சார தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களை இன்றைய தினத்திலே செய்ததற்காக நான் பாராட்டுகிறேன்.
சார், தமிழகத்தில் உள்ள சட்ட ஒழுங்கு எப்படி இருக்கு? ஏற்கனவே இந்த ஆம்ஸ்ட்ராங் படுகொலை, அதுக்கப்புறம் திருவேங்கடம் ஒரு ஆலயம் போன்று திருச்சியில கூட ஒரு இனோவா வந்து பண்ணியிருக்காங்க. இது எதிர்மறை நேர்மறை விமர்சனங்கள்லாம் வந்து எப்படி?
நான் கள்ளக்குறிச்சி போயிருந்தேன், உங்களுக்கு தெரியும். நான் நான் அதை வந்து பாராட்டிக்கல. நானே ஒரே ஒரு அரசியல்வாதியாக நான் அம்மா வழியிலே வந்தவன், அம்மாவால் அறிமுகப்படுத்தப்பட்டவன். கள்ளக்குறிச்சியிலே விஷ சாராயம் நடந்த பொழுது அங்கே போய் நேரடி நேரடியாக பார்த்த பின்னால் அரசுக்கு வைத்த கோரிக்கை சுட்டு தள்ளுங்கள் என்பது. அது நமது தொலைக்காட்சிகள் அத்தனை தொலைக்காட்சிகளிலும் அது வந்தது. நீங்கள் அதனை பிராட்காஸ்ட் பண்ணீங்க, டெலிகாஸ்ட் பண்ணீங்க, எல்லாம் பண்ணீங்க. ஆகவே சுட்டு தள்ளுங்கள் என்ற கோரிக்கையை முதல் முதலில் சொன்னவன் புகழேந்தி. இன்றைய தினம் ரவுடிகள் சுடப்பட்டிருக்கிறார்கள். ஒரு ரவுடி சுடப்பட்டிருக்கிறார் என்று சொன்னால் நான் அதை வரவேற்கிறேன். அந்த ஆராய்ச்சி இவங்க எல்லாம் வேண்டியதில்லை. எப்போ பண்ணா ஹியூமன் ரைட்ஸ் வந்துருச்சு, இழுத்துட்டு போய் சுட்டுட்டான், சுட்டாதான் நடக்கும். நீ நினைச்சு பாருங்க, ஒருவரை கொலை செய்யும் பொழுது ஆம்ஸ்ட்ராங்கை, அந்த கட்சியினுடைய தலைவரை, இந்த மாயாவதி கட்சி பகுஜன் சமாஜ்வாடி கட்சியினுடைய தலைவரை கொலை செய்யும் பொழுது பக்கத்திலே இருந்த தொழிலாளர்கள், அந்த பில்டிங்கில் வேலை செய்ய தொழிலாளர்கள் எவ்வளவு பதபதைத்திருக்க வேண்டும் என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். தெருவிலே போன பெண்கள், குழந்தைகள் எப்படிப்பட்ட கொடூரமான காட்சியை பார்த்தார்கள். இன்னைக்கு சுட்டுட்டான் நேரா போய் ஆதாரம் இருக்கிறது, வெட்டியதற்கு ஆதாரம் இருக்கிறது, அதை கண்ணாலே பார்த்து விட்டோம். இனி சுட்டது ஏன் என்று கேட்டால் இது மோசமான ஒரு செயலுக்கு முன்னுதாரணமாகிவிடும். ஆகவே அதையெல்லாம் அரசு சுட வேண்டும், கவலையே பட வேண்டாம். திராவிட முன்னேற்ற கழக அரசு ரவுடிகளை சுட்டு தள்ளுங்கள், அது எங்கே இருந்தாலும் பரவாயில்லை, அது யாராக இருந்தாலும் பரவாயில்லை. இதை பார்ப்பதற்காக தமிழக மக்கள் இல்லை. சட்டம் எல்லாம் பார்த்துக் கொள்ளலாம். சட்டம் நியாயமா நாணல் போல வளைவதுதான் சட்டமாகுமா? அதை வளைப்பதற்கு வழக்கறிஞர் பட்டம் வேண்டுமா என்றார் பேரறிஞர் அண்ணா அவர்கள். ஆகவே சட்டம் என்ன செய்யும் என்று எங்களுக்கு தெரியும். சுட வேண்டும், சுட வேண்டும், சுட்டு தள்ளப்பட வேண்டும் என்பது மாற்று கருத்து இல்லாதவன் புகழேந்தி.
அதிமுக ஒருங்கிணைப்பு குழுவில் இருக்கீங்க. இவங்க சசிகலா அவங்க ஒரு பே- அஹ் இதுல வராங்க, ம- மக்களை சந்திக்கிறோம் அப்படின்னு சொல்லி வராங்க. இப்போ அடுத்த தேர்தலுக்காவது எல்லாரும் ஒற்றுமையா ஆகுன்ற ஒரு வழி இருக்கா?
அது மனதார வரணுங்க. இது வந்து எல்லாரும் சேரணும்னு ஒரு ஒருங்கிணைப்பு குழுவை ஸ்டார்ட் பண்ணி அதை நடத்திட்டு இருக்கோம். அந்த ஒருங்கிணைப்பு குழு சார்பில் தான் பெருந்தலைவர் சிலைக்கு மாலை அணிவித்திருக்கோம். எல்லாம் கரெக்டு. மனதார வர வேண்டும். வாயிலேயே பேசிக்கிட்டு கூப்பிடுறேன், சேர்த்து வச்சிருவேன்னு ஒருத்தங்களும், இன்னொருத்தர் நான் எந்த தியாகமும் செய்ய தயார் என்று இன்னொருவரும், இன்னொருத்தரை பார்த்தீங்கன்னா முடியவே முடியாதுன்னு ரொம்ப பெரிய மனுஷன், நல்ல புத்திசாலி, அதனால அந்த கட்சி நாசமா போகட்டும்னு நினைக்கக்கூடிய பழனிசாமியும், இப்படிப்பட்ட நிலைப்பாடுகள் மாற வேண்டும். எல்லாரும் ஒருங்கிணைந்தால்தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் காப்பாற்றப்படும் என்பது என்னுடைய கருத்தல்ல, எங்கள் கருத்தல்ல, தொண்டர்கள் பொதுமக்கள் கருத்து. அதற்கு வழிவகுக்க வேண்டும், அதற்குத்தான் பாடுபடுகிறோம். இதுல சரியா வரலனா மக்கள் மத்தியில் அவர்கள் யார் என்பதை தோலுரித்து காட்டுவதற்கு இந்த ஒருங்கிணைப்பு குழு தயங்காது. இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன். மனதார பெருந்தலைவர் காமராஜர் பிறந்த நாளில் பெருந்தலைவர் காமராஜர் பெயரையும் சொல்லி அண்ணன் செல்லூர் ராஜு அவர்கள் மதிலிருந்து ஒரு பேட்டி கொடுத்திருக்கார். ரொம்ப சூப்பரா வரவேற்கக்கூடிய விஷயம். என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? நாங்க என்ன காமராஜரா? நாங்க என்ன எம்ஜிஆரா? நாங்க என்ன அம்மாவா? கூவி கூவி ஓட்டு கேட்டாலும் போட மாட்டேன்றான். அதனாலதான் மூணாவது இடத்துக்கு போயிட்டோம். மதுரை அதிமுக கோட்டையா இருந்தது. கூவி கூவி சொன்னோம், கூவி கூவி எல்லாமே பண்ணோம், ஓட்டு போடலையே அப்படின்னு சொன்னா உன்னுடைய தலைமை யார் இப்பொழுது? அவருடைய தலைமையை அவர் சுட்டி காட்டுகிறார். அவருடைய தலைமையை ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடியவர் பழனிசாமி. வேற சொல்லாம சொல்றாரு, கூவி கூவி போய் ஓட்டு கேட்டா கூட போட மாட்டேன்றாங்கன்னு. இப்பயாவது பழனிசாமிக்கு புரியணும். செல்லூர் ராஜு சொன்னது உண்மை. சென்ற மாதம் ராகுல் காந்தி அவர்களை பாராட்டினார், மனதார வரவேற்றோம். இப்பொழுது இன்னொரு உண்மையை சொல்லிவிட்டார். எடப்பாடி பழனிசாமி தலைமையில் கூவி கூவி ஓட்டு கேட்டாலும் தூணு துப்பிட்டு போவாங்க தவிர ஓட்டு போட மாட்டாங்க என்பதை மிக தெளிவாக அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். பழனிசாமிக்கு தான் புத்தி வரணும். உட்கார்ந்து பஞ்சாயத்து பண்ணிட்டு இருக்காரு. தோத்து போனதுக்கு அவர் இல்லை காரணம் சொல்லணும். அம்மா சொல்லுவார்கள், தோல்விக்கு நானே ஒப்புக்கொள்கிறேன், தோல்வியை நானே ஏற்றுக்கொள்கிறேன்னு சொல்லுவாங்க. கலைஞர் கடிதம் எழுதுவார், தோல்வியை ஒப்புக்கொள்கிறேன். இவர் உட்கார்ந்து ஆய்வு பண்றாராம். ஒன்னாலதாடா தோத்தே போச்சு, என்ன ஆய்வு, என்ன வெங்காயம் ஆய்வு பண்றா தலைமை கழகத்துல. நீ பண்ற தப்புக்கு எவன் ஆய்வு பண்றது? அதான் செல்லூர் ராஜு பதில், கூவி கூவி ஓட்டு கேட்டோம், அஇஅதிமுகவுக்கு ஓட்டு போடவில்லை என்பதுதான்.